இப்போ பாருங்க, நான் பானையை எடுத்து வெட்டி காட்டுறேன் அப்படின்ட்டு.
உன்னை நினைத்து நான் என்னை மறப்பது அதுதான் அன்பே. காதல் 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 காதல்.
உனக்குள்ளே நான் என்னை கரைப்பது அதுதான் அன்பே.
பாருங்க, அவ்வளோ சொப்டாக இருக்கான்னு பார்த்தீங்களா?
காதல் காதல்
இது நான் செய்த பான்.
எந்த வார்த்தைக்கும் ஒருவித அர்த்தமில்லாதது காதல்.
இது மேற்கு வச்சுட்டு
இரு பார்வைகள் மௌனத்தில் பேசுகின்ற மொழி காதல்.
மற்றதை சின்ன பானை வெட்டி காட்டுறோம்.
இங்கு கீழ்த்திசை சூரியன் நேர்த்திசை தோன்றினும் பாதை மாறி போகாது.
இதையும் பாருங்க.
காதல் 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 காதல்.
இப்படி இருக்குன்னு பாருங்க. பானை சொத்தை
உன்னை நினைத்து நான் என்னை மறப்பது அதுதான் அன்பே.
இப்படித்தான் பான் செய்கிறது. சரி, இந்த வீடியோ பானையும் வெட்டி காட்டியாச்சு பாருங்க, அவ்வளோதான். அதுக்கு வந்து வணக்கம் உறவு, எல்லாரும் எப்படி இருக்கிறீ? நலமாக இருக்கிறீங்களோ? இன்றைக்கு பார்த்தீங்கன்னா செல்வன் கிச்சனில் வருங்கோ பான் செய்து வச்சுக்கேன் பாருங்க. பானும் இது பக்கெட் என்று சொல்கிறது. நேற்று ரெண்டு செய்தனா இன்றைக்கு பின்னேறத்துக்கு இவள் நேற்று செய்து கொடுத்தப்ப ருசியாக கிடக்குன்னுட்டு இன்றைக்கும் செய்ய சொல்லிட்டீங்க. பின்னேறத்துக்கு பான் சாப்பிடுவோம்ண்டு சலாட்டு
நூறு வகை பூ பூக்கும், ஆனாலும்
இறைச்சி ஏதோ வாட்டி கல்லில் வாட்டி எடுக்க போனேன்.
காதல் வரும்
அதோட சாப்பிட்றதுக்கு ஃப்ரெஷ்ஷாக இங்கே பாருங்க எப்படி இருக்குன்ற அந்த மாதிரி பான் சொட்டை இந்த மாதிரி வந்துருக்கு. இதை வந்து நான் இந்த இரவு விடியப்புறம் 6 மணிக்கு குழைச்சி வச்சேன்னா இது ஒரு 11:30 போல் வந்து எடுத்து திரும்ப எல்லாம் பிடிச்சி அச்சில் வந்து வச்சுட்டு மூடி வச்சேன்னா கொஞ்சம் நேரம் பொங்குறதுக்கு. இது வந்து மா இன்னும் கொஞ்சம் போடணும், பெரிய உருண்டையாக போட்டால் அச்சில் புல்ல வடிவான பானை வரும். நான் வந்து கொஞ்சம் மாத்தான் ஒரு முக்கால் பேக்கெட் தான் போட்டேன். அது நினைக்கிறேன் 700 கிராம் அதில் சுட்டுருக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குது பானை. அந்த மாதிரி பாருங்க.
சும்மா என்ன சொப்டா நல்லா நைஸாக இருக்குது, சாப்பிட நல்லா இருக்கும். இன்றைக்கு இதுக்கு பானும் சம்பலும் அரைச்சி வச்சிருக்கிறோம். அப்போ சம்பலோட இன்றைக்கு பான் சாப்பிட போகிறோம். சரி பாருங்கோ, வேறு என்ன ஏதாவது இதுக்கு ஒரு லைக் போடுங்கோ. உங்களுக்கும் பான் தேவையென்றால் சொல்லுங்கோ, நாங்கள் செய்து தரோம். ஃப்ரெஷ்ஷாக பானுகள் வேணுமெண்டா சொல்லுங்க. பான், பனிசு, மால் பான், கட்லஸ், வட்டீஸு, ரோல்ஸு, ரிச் கேக்கு எல்லாமே நாங்கள் செய்து கொடுக்குறோம். நீங்கள் தேவை என்றால் சொல்லுங்கோ. இந்த சாண்ட்விச்சுக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன பானை இல்லாது இப்படி பானுகளாக உடனே உடனே செய்து தரலாம். சூடாய் பாருங்க. ஒரு என்ன பார்த்துட்டு உங்களுக்கு இது போடுங்க, ஒரு லைக்கை தட்டி விடுங்க. சரி, ஓகே, நன்றி, வணக்கம். நான் செல்வன்.